ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். ட்ரீம் சேனலில் சேலம் மாவட்டம் சேலம் மாநகராட்சி அருகில் இருக்கக்கூடிய அயோத்தியப்பட்டினம், சேலத்திலேயே சேலம் மாவட்டத்திலே ரொம்ப ஃபெமிலியரான அயோத்தியப்பட்டினம். ஏன் இந்த அயோத்தியப்பட்டினம் ஃபெமிலியராக இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம கோதண்ட ராமர் கோயில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு பழமையான கோதண்ட ராமர் கோயில். ராமர் கோயில்னால் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ராமர் கோயிலுக்கும் பேக் சைடில் இந்த வீட்டுமனை பிரிவை வீடு கட்டுறதுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான அம்சங்கள் நிறைந்த வீட்டுமனை பிரிவாக அதை டெவலப் பண்ணியிருக்குங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக காம்பவுண்ட் ஃபெசிலிட்டிஸ், முப்பத்தி மூணு அடியில் மெயின் அகலமான தார் road, drainage, street light, water connection, E B connection, ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் செப்பரேட்டாக இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷன் கொடுத்து இந்த லேஅவுட் வந்து நேரில் வந்து மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்த வீட்டு மனையில் இது ஸ்பெஷலான ஒரு வீட்டுமனை பிரிவாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம லேஅவுட் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, மாந்தோப்பு இந்த மாதிரியான இடங்கள் தேர்வு செஞ்சு தான் நம்ம லேஅவுட்டை போடுறோங்க. அதே போல் தான் இந்த வீட்டுமனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஏக்கருக்கும் சென்ட்ரலை, அதாவது தென்னந்தோப்புக்கும் சென்ட்ரலை இந்த வீட்டுமனை பிரிவை அஞ்சு ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப ஒரு யூனிக்கான முறையில் நம்ம டெவலப் பண்ணியிருக்குங்க. டிடிசிபி அண்ட் ரெரா அங்கீகாரம் பெறப்பட்ட முதன்மையான வீட்டுமனை பிரிவு. கிட்டத்தட்ட இந்த வீட்டுமனை பிரிவில் ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரையிலும் வீட்டு மனைகள் பிரிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்குது. இந்த இடத்துல இமிடியட்டாக நீங்கள் இடத்த வந்து நேரில் பார்த்து உடனே வாங்கி உடனே கிரையம் பண்ணி உடனே நீங்கள் வீடு கட்டுறதுக்கு உண்டான அனைத்து சிறப்பம்சங்களும் நம்ம பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டோர்ஸ் நம்ம உடையாப்ப அம்மாப்பேட்டைக்கு அடுத்து உடையாப்பட்டி வரோம். அயோத்திப்பட்டினத்துலேருந்து கரெக்டாக அந்த ரவுண்டானோலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீட்டுமனை பிரிவு கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். ஒரு கிலோமீட்டரே வராது. அந்தளவுக்கு ரொம்ப பக்கமான வீட்டுமனை பிரிவு. கிட்டத்தட்ட இந்த வீட்டுமனையை சுற்றிலும் கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வீட்டு ம வீடுகள் நிறையா இருக்குங்க. அது இல்லாமல் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த லேஅவுட்டுக்கும் அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டுமனைகள் பிரிவுகள் போட்டிருக்காங்க. நிறைய வீடுகள்லாம் நிறையா அந்த பிளாட்டுக்குள்ளே டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க, கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் வாட்டர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தண்ணி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நூறு அடிக்குள்ளேயே இந்த வீட்டுமனை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்து மெயினாகவே கிடைக்குதுங்க. நூறு அடிக்குள்ளேயே தண்ணி கிடைக்குது, நீங்கள் பாருங்கள். அது இல்லாமல் மண் வந்து பியூர்லி நல்ல செம்மண் இடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பக்கா செம்மண் இடமா இருக்கும். பக்காவான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டு. உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இடம் தேடிட்டு இருக்கீங்க, சிட்டிக்கும் பக்கத்துலேயே இடம் வேணும் அப்படின்னு ஒரு அற்புதமான லொக்கேஷனில் இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீட்டுமனை பிரிவை நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே நீங்கள் வீட்டுமனை பிரிவு போய் பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த வீட்டுமனை பிரிவு பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான முறையில் இந்த வீட்டுமனை பிரிவை டெவலப் பண்ணியிருக்கோம். சைட்டை சுற்றியோட compound wall, entrance gate with ஆர்ச்சோட ரொம்ப ரொம்ப ரம்மியமான ஃபெசிலிட்டிஸோட இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்காக காத்துட்ருக்கு. உடனே என்னுடைய நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இம்மிடியட்டாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.